நீண்ட நெடிய வாதம் ராபர்ட், இனியன் ராபர்ட் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஆளுமைகள் ரொம்ப அழகாக பேசிக்கிட்டாங்க. நீங்கள் சொல்லுங்கள்.
சார், ஜனவரி மாதம் வந்து திரு நரேந்திர மோடி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய பொழுது நாங்கள் 400 சீட்டு வருவோம்னு சொன்னார். பிப்ரவரி மாசத்துல 400 சீட்டு 370 மாறுச்சு. குறிப்பாக பட்ஜெட் செஷன்ல அதை மாற்றி சொன்னார். அதன் பிறகு மார்ச் மாசத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு சொன்னாங்க. ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் பாஜக ஆட்சிக்கு வரும்னு சொன்னாங்க. ஆனால் ஏப்ரல் இறுதியில தேர்தல், குறிப்பாக முதல் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த முதல் இரண்டு கட்ட தேர்தல் முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு ஒரு பெரிய தோல்வி ஏற்படுமோ என்கிற அச்சம் வந்தது. ஏன்னா 190 தொகுதிகளில் 140 தொகுதிகள் வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று நிறைய எக்ஸிட் போல்ஸ் அந்த நேரத்தில் அந்த ரெண்டு ஃபேஸுக்கு மட்டுமே சொன்ன அதனுடைய விளைவு, திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து உடனடியாக வந்து தன்னுடைய வியூகமாக மதவாதத்தையும் மதவெறியும் கையில் எடுத்தார். காங்கிரஸ் கட்சியில வந்து தன்னோட அறிக்கையில இல்லாத ஒன்றை இருப்பதாக சொன்னார். நாங்கள் இப்போ வரைக்கும் ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறோம். எங்க அறிக்கையில எந்த இடத்துல டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு நீங்க காமிங்கன்னு நாங்கள் சொல்றோம். பிஜேபியை சார்ந்த யாரா இருந்தாலும் சரி, அந்த நட்டால இருந்து நோட்டா வரைக்கும் யாரா இருந்தாலும் சரி, எங்களுடைய தேர்தல் அறிக்கையில டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் என்கிற வார்த்தை எங்க இருந்தாலும் நீங்க எங்ககிட்ட ஓப்பன் சேலஞ்சில் இருந்து காமிக்கலாம். அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்துருவோம் அப்படிங்கிறது எங்க இருந்தாலும் நீங்க சொல்லலாம். ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறோம் நாங்க. இந்த மாதிரி வார்த்தைகள் எங்கேயுமே கிடையாது. ஆனா மூன்றாவது நான்காவது கட்ட தேர்தல் முடிந்த பிறகு மோடி ஒண்ணு கத்துக்கிட்டாரு. என்னன்னா, நாம இந்தியாவில் மதவெறியை பேசணும்னா இந்திய மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க என்பதை புரிந்து கொண்டார். ஏன் அப்படின்னா, இந்தியாவில் வாழக்கூடிய பெரும்பான்மை மக்கள் சண்டை வேணாம்னு நினைக்கிறவங்க, சமத்துவமா வாழணும்னு நினைக்கிறவங்க, சமூக நீதியை ஆதரிக்கிறவங்க. ஒரு 10% பிஜேபி ஆதரவாளர் இருப்பாங்க. அவங்க எப்பயும் போல ஒரு இன்செக்யூரோட அவங்க மோடி ஆதரிப்பாங்க, ஒரு இஸ்லாமிய வெறுப்போட எப்பவுமே இருப்பாங்கன்றது தெரியும். ஆனா 80ல இருந்து 90 விழுக்காடு மக்கள் எதுக்குப்பா சண்டை போட்டுக்கிட்டு நம்ம அண்ணன் தம்பியா பழகிட்டு போயிருவோமே அப்படிங்கிற மனப்பான்மையில் வாழக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இந்த மனப்பான்மையை மோடி அவர்கள் புரிந்து கொண்டார். இதுக்கு மேலே நம்ம திருப்பி மதவெறி மதவாதத்தை பேசிக்கிட்டே இருந்தோம்னா அடுத்து வரக்கூடிய 5, 6, 7 கட்ட தேர்தலில் நம்ம இருக்கிறத இழந்துருவோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு திடீர்னு அந்தர் பெல்ட் அடிக்கிறாரு. எனக்கு மதவாதம் பத்தி எதுவுமே தெரியாது, நான் ஒருபோதும் இஸ்லாமியர்களை தவறா பேசினதே இல்லை அப்படின்னு ஒரு பெரிய காமெடியை சொல்லியிருக்கிறார். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் வியூகமாக தான் இருக்கு. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு ஊழலை ஒழிப்பேன், கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னவர் அதன் பிறகு அதை பத்தி பேசவே இல்லை. இப்போ நான் இன்னொரு பாயிண்ட் நான் சொல்றேன் சார், வந்து போரா முஸ்லீம்கள்லாம் வந்து மோடி ஆதரிக்கிறாங்க, பிஜேபி ஆதரிக்கிறாங்கன்னு சொல்றாரு. போரா முஸ்லீம்கள் முதல்ல முஸ்லீம்களால பெரிய விவாதம் நடந்துட்டு இருக்கு இஸ்லாமிய சமூகத்துக்குள்ளேயே. இது ஒண்ணு.
ஃபத்வா கொடுத்துருக்காங்க, அவங்க முஸ்லீம் இல்லைன்னு அகமதியாவை பாகிஸ்தானில் இஸ்லாமியர்கள் இல்லைங்கிறாங்க.
ஆமா, அது ஒண்ணு. ஆமா, அது ஒரு பெரிய நீண்டகால விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் இன்னொன்று இருக்குது, அனுமதிக்க முடியாது. ஏன்னா ஈரான் பெரும்பான்மையானவர்கள் சியா முஸ்லீம்கள் தான்.
போரா முஸ்லீம், ஷியா முஸ்லீம்கள் இருக்காங்க.
அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் ஆயுதங்கள்லாம் வச்சனால ஃபத்வா கொடுக்கல. அகமதியா பாவம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஃபத்வா.
இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, இந்தியாவில் வாழக்கூடிய பெரும்பான்மை இந்துக்கள், ஓபிசி இந்துக்கள், எஸ்சிஎஸ்டி இந்துக்கள், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த நாட்டுல வந்து உரிமையோட வாழ முடியலன்னு சொல்றாங்க.
அதை வந்து இவங்க ஏத்துப்பாங்களா? போரா முஸ்லீம் சொன்னது.
இல்லை, உண்மையிலே தலித்துகள் வாழ முடியல அப்படின்னு அப்படி சொல்றீங்களா?
ஆமா, உண்மையிலே நீங்க உண்மைதான். நீங்க ஓபிசிகள் கேட்பது சாதி வாரி கணக்கெடுப்பு. மோடி அதை பத்தி வாயை திறக்கவே இல்லையா, மூச்சு கூட விடவே இல்லை.
சரி, நீங்க அவங்கள குற்றம் சொல்றீங்களா?
ரைட்
60 வருஷமா நீங்க தானே ஐயா ஆட்சியில் இருந்தீங்க, அப்ப ஏன் அவங்களுக்கு அந்த உரிமைகளை முழுமையாக பெற்றுக் கொடுக்க தவறுனீர்கள்?
இல்லையே சார்? இன்னை 2000 கால அழுக்கை 70 ஆண்டுகள்ல சரி செய்வது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒன்று.
காங்கிரஸ் கட்சி
நாங்க செஞ்சிருக்கிறோம். இடஒதுக்கீடு முதல் முதல்ல காலேகார் கமிஷன் அமைத்தது காங்கிரஸ் தலைமையிலான அரசு, நேரு தலைமையிலான அரசு. மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை முழுமையாக அமல்படுத்தியது நரசிம்மராவ் தலைமையிலான அரசு.
1953 காக்கா காலேஜ் கமிட்டி, 1979 மண்டல்.
கலேக்கர் கமிஷன் அமைத்தது நேரு அரசு. மண்டல் கமிஷன் மண்டலை மொரார்ஜி தேசாய் அமைத்திருந்தாலும் அந்த மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை முழுமையாக அமுல்படுத்தியது காங்கிரஸ் அரசு. 92ல உயர்கல்வி நிறுவனத்துல ஓபிசிக்கான இடஒதுக்கீடு கொண்டு வந்தது அதே யூபி அரசு தான். நாங்க என்ன கேட்கிறோம், பிஜேபி தன்னுடைய சொந்த இந்துக்களுக்கு பிசி எஸ்சி எஸ்டிக்கு இத்தனை 70 ஆண்டு காலம் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லுங்க. நாங்க திருப்பி திருப்பி அதான் கேட்கிறோம். இந்தியாவில் வாழக்கூடிய ஓபிசி எம்பிசி எஸ்சி எஸ்டிக்கு இல்ல
சார், பிஜேபி ஆட்சி இப்போ தான் சார் 72 வருஷம் என்ன செய்வாங்க? இப்போ 10 வருஷம் ஐயா இருந்திருக்காங்க, ஐயா 5 வருஷம் இருந்திருக்காங்க, 15 வருஷம் இருந்திருக்காங்க.
வாஜ்பாய் அரசு 5 ஆண்டுகள், ஐயா 10 வருஷம் இருந்திருக்காரு, 15 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க.
ஆ
சரி, அதற்கு முன்னாடி அரசியல் இயக்கத்தில் இருந்திருக்கிறாங்களே, ஜனசங்கமா இருந்தாங்க, பாரதிய ஜனதா கட்சியா இருந்திருக்காங்க. அவங்களுடைய கொள்கை என்னவாக இருந்தது? இந்த ஓபிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி இந்துக்களுக்கு என்ன கொள்கையை முன் வச்சாங்க இந்த 70 ஆண்டுகள் அவங்க அப்படின்னா திருப்பி திருப்பி கேட்கணும்.
சரி சரி,
அதுதான் எங்க தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பதிவு செய்யறாரு. நான் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தாலும், ஏன் இந்திய நாட்டின் பிரதமராக இருந்தாலும் கூட என்னால கருவறைக்குள்ள போய் பூஜை பண்ண முடியாதுன்னு சொல்றாரு.
இப்போ அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. அது வருத்தமாக எல்லோருக்கும் வருத்தம் தருகிற கருத்து. இந்தியாவில் ஒரு தேசிய தலைவர் கார்கே நான் ராமர் கோயிலுக்கு போனால் கழுகி விட்டுருவாங்கன்னு சொல்றது, அதை ஈஸியாக கலந்து போக மாட்டாங்க, முடியாது.
ஆமா, முடியாது. ஆமா ஆமா, நிச்சயமா உண்மை இருக்கு.
இதில் உண்மை இருக்கா?
நீங்க இல்ல பெரிய, நீங்க ஒண்ணு ரொம்ப பூரி காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர்
எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு இது! சொன்னது யாரு? அப்போ இந்தியா ஃபுல்லு மட்டும் இல்லை, உலகமும் இதை பார்க்கிறது.
இல்ல, நீங்க அது உதாரணம், பல உதாரணங்கள் இருக்கு. போன குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் பூரி ஜெகநாத் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியும், அதை கழுவி விட்டாங்கன்னு தெரியும். முதல்ல அவர் உள்ளே விடலைன்றது வரலாற்று ரெக்கார்ட்ல பதிவாயிருக்கு.
அது கன்ஃபார்ம் தானா?
கன்ஃபார்ம், அது ரெக்கார்ட்ல பதிவான ஒன்று. அவர் உள்ள விடல, அவர் சென்ற பிறகு அந்த கோயிலை கழுவி விட்டாங்க, அங்க இருக்கிற குருக்கள் கழுவி விட்டாங்கன்றது வரலாற்று பதிவாயிருக்கு, செய்திகள் வந்திருக்கு, வட இந்திய செய்திகளே வந்திருக்கிறது. அப்போ இதை மறுக்க முடியுமா? அதுதான் எங்க தலைவர் சொல்றாரு. கார்கே என்ன சொல்றாருன்னா, இதுதான் நிலைமை. நான் ஏன் எதுக்கு இந்த கேள்வி வருதுன்னா, மோடி தான் கேட்டாரு, நீங்க ஏன் ராமர் கோயில் தரப்புக்கு வரலன்னு கேட்டார். அதுதான் பதில் இது. இல்ல என்னன்னா, ஆன்மீகம் வேற அரசியல் வேறன்றதான் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு. ரெண்டுத்தையும் கலந்து பார்க்க கூடாது. ஆனா ஆன்மீகத்தையும் அரசியலும் கலந்து வைத்தது யார் இந்திய அரசியல்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. அரசியல் என்பதே மதத்திற்காகவும் கடவுளுக்காகவும் ஆன்மீகத்துக்காகவும் அரசியலை மாற்றுது யார் இந்த சுதந்திர இந்தியாவில்? அப்போ நீங்க அதை பத்தி பேசக்கூடாது, நம்பர் 1. ரெண்டாவது, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, திரௌபதி முர்மு இந்தியாவினுடைய முதல் குடிமகள், அவங்களை ஏன் ராமர் கோயிலுக்கு கூப்பிடணும்? அது வந்து புரோட்டோகால்ல கிடையாது, அது வந்து ஒரு தனியார் நிகழ்வு. ஸ்ரீ ராம் ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா நடத்துகின்ற ஒரு நிகழ்வுக்கு பிரதமர் தான் போகிறார், முதலமைச்சர்லாம் மற்ற மாநிலங்களில் போறாங்கன்றது ஏதோ ஒரு வகையில ஏற்கக்கூடிய கருத்து.
ட்ரஸ்ட்டு. ஆமாம் ஆமாம்
அது ஒரு தனியார் நிகழ்வு, அதற்கு பிரதமர் போகிறார், எதுக்கு குடியரசுத் தலைவர் வரணுன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
ஆமாம்.
ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான நாளான புதிய நாடாளுமன்ற திறப்பு நிகழ்வு, அதற்கு ஏன் ஜனாதிபதி வரல? அது இவங்க கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்னு அவர் தான் சொன்னார்.
அதைத்தான் நான் கேட்டேன்.
ஃபர்ஸ்ட் சிட்டிசன் அவர் தான் சொன்னார். பிஜேபி காரங்க சொல்றீங்க,
அவர் என்ன சொல்றாரு, அரசியல் அமைப்புல அப்படித்தான் இருக்குதோன்னு கேள்விப்படுறார்.
சட்டத்தில் வந்து பிரைம் மினிஸ்டருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் பெரிய அதிகார இதெல்லாம் கிடையாது, ஈக்குவலாக தான் இருக்கு. இவங்க நாமினல் ஹெட், இவங்க ரியல் ஹெட், அவ்வளவுதான். ரியல் ஹெட்னால எல்லா பவர்ஸும் பிரைம் மினிஸ்டர் கிட்ட குவிஞ்சிருக்குன்னு அர்த்தம் கிடையாது. பிரைம் மினிஸ்டர் தன்னிச்சையாக செயல்படவும் முடியாது, கேபினெட்டை தான் செயல்பட முடியும். அப்போ அப்படி இருக்கும்பொழுது நான் என்ன கேட்கிறேன், சரி ராமர் கோவிலுக்கு ஜனாதிபதி கூப்பிடலன்றது ஏதோ ஒரு வகையில் நியாயமான கருத்து. எதற்காக புதிய பாராளுமன்ற கட்டட திறப்பு விழாவுக்கு கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டாக இருக்கிற இந்தியாவினுடைய பாராளுமன்ற இறையாண்மை காப்பாற்றுகின்ற நிறுவனமாக இருக்கக்கூடிய பாராளுமன்றத்திற்கு எதற்காக ஜனாதிபதி அழைக்கவில்லை என்கிறது பதில் சொல்ல தான்.